எதிர்பார்க்காத kanimozhi சர்ப்ரைஸ் கொடுத்த நடிகர் விஜய், இதுதான் அரசியலின் அச்சாரமா? திமுகவின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமதி kanimozhi அவர்களுக்கு நேற்று ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாள். இந்த பிறந்தநாள் தினத்தில் merinaவில் உள்ள அவரது தந்தை kalaignar அவர்களுடைய நினைவிடத்திலும் பேரறிஞர் பெருந்தகை anna அவர்களுடைய நினைவிடத்திலும் மலர் தூவி மரியாதை செலுத்தி அவர்களிடம் ஆசி பெற்ற பிறகு அவரது அண்ணனும் தமிழகத்தினுடைய முதல்வருமான திரு mkstalin அவர்களின் இல்லத்தில் நேரில் சென்று பிறந்த நாள் வாழ்த்து பெற்ற kanimozhi அவர்களுக்கு பலரும் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த நிலையில், குறிப்பாக திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் kanimozhi அவர்களை தொலைபேசியில் அழைத்து பிறந்த நாள் வாழ்த்து கூறிய நடிகர் விஜய் அவர்கள் குறிப்பாக ஐந்து நிமிடங்கள் வரை அவரோடு உரையாடி இருக்கின்ற தகவல் நமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த உரையாடலின் போது குறிப்பாக மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் kanimozhi அவர்கள் மக்களோடு மக்களாக களத்தில் நின்றதோடு அவர் ஆற்றிய நிவாரண பணிகளை குறிப்பிட்டு பாராட்டியிருக்கின்றார் நடிகர் விஜய் அவர்கள். இதன் மூலம் விஜய் அவர்கள் படப்பிடிப்பு தளத்தில் வெளிநாடுகள் என busy யாக இருந்தாலும் கூட tamilnaduல் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வினையும் அரசியல் கட்சி பிரமுகர்களுடைய செயல்பாடுகளையும் நடிகர் விஜய் அவர்கள் தற்போது கூர்ந்து கவனித்து வருகின்றார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த நிலையில்தான் தனக்கு நடிகர் விஜய் அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து சொல்வார் என்பதை சற்றும் எதிர்பார்க்காத kanimozhi அவர்கள் அண்மையில் நெல்லை, தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு அவர் நிவாரணப் பொருட்கள் வழங்கியதை சுட்டிக்காட்டி பிறந்தநாள் வாழ்த்து கூறியதற்கு நன்றியினையும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கியதற்கு பாராட்டினையும் தெரிவித்திருக்கின்றார் kanimozhi அவர்கள். குறிப்பாக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தன்னுடைய பிறந்தநாள் விழாவை இந்த ஆண்டு ரத்து செய்ததையும் கூறியிருக்கின்றார் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமதி kanimozhi அவர்கள்.